வணக்கம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வரலட்சுமி எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அப்போது வரலட்சுமி நோன்புக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு நம்ம என்னென்ன மங்கள பொருள்கள்லாம் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ ம ஜாக்கெட் பெட்டு, வெத்தலை பாக்கு, மஞ்சள், காணிக்கை வைக்கணும் நம்ம. அப்புறம் கண்ணாடி வளையல், அப்புறம் வெத்தலை பாக்கோட ப பழம், தேங்காய், அப்புறம் மஞ்சள் குங்குமம், இது ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி, அப்புறம் சீப்பு, ஒரு சாக்லேட், நம்ம ஸ்வீட்டு சாக்லேட்டும் கொடுக்கலாம், இல்லை ஸ்வீட் ஏதாவது கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். அப்புறம் பொட்டு, அப்புறம் தாலி, மஞ்சள் கயிறு, அப்புறம் நம்ம கோன் ஒன்று கோன் ஒன்று வைக்கிறோம், அதாவது மருதாணி. இதெல்லாம் மங் மங்கள பொருள்கள் இவங்களுக்கு சுமங்கலிகள் கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. அப்புறம் அந்த நோன்பு நம்ம கும்பிட்ற கயிறு இருக்குதுங்களா, அது ஒன்று. இதெல்லாம் வச்சு கொடுக்குறது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து த தட்டோடையே அப்படியே கொடுப்பேன் நான். உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி இவ்வளவும் கொடுக்கணுமா அப்படின்னுங்கிறது இல்லை, அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் மட்டும், வாழைப்பழம் மஞ்சள் குங்குமம் மட்டும் கூட கொடுக்கலாம். உங்கள் இஷ்டத்துக்கு எது வேணாலும் கொடுக்கலாம். இது நம்ம கொடுக்குறவங்களுக்கும் நல்லது, வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் அவசியம் இதெல்லாம் கொடுங்க.